வணக்கம். இன்றைய mukkiya seithigal. ரயில்வே நிதித்துறையை கூட்டணி கட்சிகள் கேட்டு வரும் நிலையில் அவற்றை விட்டுத்தர முடியாது என்று பாஜக கரார் காட்டுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. போலியான கருத்து கணிப்பால் 38 லட்சம் கோடி ரூபாய் பங்கு சந்தையில் இழப்பு ஏற்பட்டது என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். நம்பர் பிளேட்டில் ஸ்டிக்கர்கள் ஒட்டிய வாகனங்களை பறிமுதல் செய்ய தமிழக அரசிற்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. சிக்கிமில் பிரேம்சிங் அவர்கள் வருகின்ற 9ஆம் தேதி இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பதவியேற்கப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தியை நியமிக்க காங்கிரஸ் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமலில் இருந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வாபஸ் பெறப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாளை ஜனாதிபதியை சந்தித்து பாஜக ஆட்சி அமைப்பதற்கு உரிமை கோருகிறார்கள் என்று தகவல் வெளியாகியுள்ளது. விருதுநகரில் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தக் கோரி தேர்தல் ஆணையத்தில் மனு அளித்துள்ளதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார். பாஜக கூட்டணி அரசின் மீது நாடாளுமன்றத்தில் வருகின்ற ஜூன் 21ஆம் தேதி நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் நாளை மற்றும் நாளை மறுநாள் நடைபெற இருந்த செட் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஆந்திர முதல்வராக தெலுங்கு தேச கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வருகின்ற 12ஆம் தேதி பதவியேற்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வு வருகின்ற 9ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் தேர்வர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது. நான் உங்கள் சகோதரி என்பதில் பெருமை கொள்கிறேன் என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி அவர்கள் தனது சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். சீனா, இத்தாலி, நேபாளம், இலங்கை உட்பட உலக தலைவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 800 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 54,400 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 98 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நாம் தமிழர் கட்சிக்கு மாநில கட்சி அந்தஸ்து கிடைத்துள்ளது. இம்முறை எந்த ஒரு கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மையை பொதுமக்கள் வழங்கவில்லை என்று காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் தெரிவித்துள்ளார். பாஜக ஆட்சி அமைக்க சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் மற்றும் கூட்டணி கட்சிகள் ஆதரவு கடிதம் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மூன்றாவது முறையாக இந்திய நாட்டின் பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஜூன் 8ஆம் தேதி பதவியேற்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவராக ஒருமனதாக நரேந்திர மோடி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். நாம் தமிழர் கட்சியை பாராட்டுகிறேன் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். நாட்டில் அடுத்ததாக ஆட்சி அமைக்கும் வரை காபந்து பிரதமராக மோடி அவர்கள் நீடிப்பார் என்று குடியரசுத் தலைவர் மாளிகை தகவல் தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கும் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் ரஜினிகாந்த் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அடுத்த 3 நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் சென்னையில் 2 நாட்களுக்கு மழை பெய்யும் என்றும் வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
தமிழகத்தில் இன்று நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கோவையில் திமுகவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளதால் கோவையில் சிறு குறு தொழில் மகத்தான வளர்ச்சியை காணப்போகிறது என்று அமைச்சர் TRP ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். சவுக்கு சங்கர் அவர்களுக்கு மேலும் 15 நாட்கள் நீதிமன்ற காவலை நீட்டித்து நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். தேர்தல் தோல்வியால் ஒடிசா முதல்வர் நவீன் பட்நாயக் அவர்கள் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இடைக்கால ஜாமீன் கேட்ட நிலையில் அந்த ஜாமீன் மனு டெல்லி நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.